நிறைய நேரங்களில் பல உண்மை சம்பவங்களை படமாக எடுத்து விடுவாங்க நம்ம இயக்குநர்கள். அது வந்து அடிக்கடி நடக்கிறதா. ஆனால் ஒரு சில சமயங்கள் தான் படமாக எடுத்ததெல்லாம் நிஜமாகவே நடக்கக்கூடிய சூழல் உருவாகும். அதற்கு வந்து நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். உதாரணத்துக்கு அன்பேசும் படத்தில் இந்த சுனாமி மேட்ரை கமல் சொன்னார், நிஜமாவே சுனாமி வந்துச்சு. தசாவதாரம் படம் சொல்லலாம். நிறைய உதாரணம் சொல்லிட்டே போகலாம்னு வச்சிங்களேன். ஆனால் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் இப்போ நடந்திருக்க வேண்டியது. ஆனால் அதற்கு நடிகை jyothika அவர்கள் பெரிய அளவில் முட்டுக்கட்டை போட்டாங்க. என்ன அப்படின்னா, சூர்யாவும் ஜோதிகாவும் சேர்ந்து நடித்த மிக முக்கியமான ஒரு படம் தான் 2006வது வருஷம் ரிலீஸ் ஆன சில்லுன்னு ஒரு காதல் அப்படிங்கிற படம். அந்த படம் பெருசாக ஹிட் ஆகலை. ஆனாலும் கூட சூர்யாவோட ரசிகர்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். இப்போது அந்த படத்தோட கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னா, jyothika வந்து சூர்யாவோட மனைவியாக இருந்தாலும் கூட சூர்யாவின் முன்னாள் காதலியான பூமிகா சூர்யாவை பார்க்க வருவாங்க பல வருஷங்களுக்கு பிறகு. அப்போது அவங்களோட ஆசை என்னன்னா, ஒரே ஒரு நாள் நான் சூர்யா கூட இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஜோதிகாவும் பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு மனசு கேட்கவே கேட்காது, அடித்து பிடிச்சி திரும்பி வந்துடுவாங்க. ஸோ இதுதான் சில்லுன்னு ஒரு காதல் படத்தோட கிளைமேக்ஸு. கிட்டத்தட்ட அப்படி ஒரு விஷயந்தான் இப்போ நடந்திருக்க வேண்டியதை jyothika தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இப்போ சூர்யாவும் ஜோதிகாவும் மும்பையில் தான் இருக்காங்க. மும்பையில் jyothika நடித்த அந்த சைத்தான் அப்படிங்கிற படம் வந்து வேற லெவலில் தெறிக்க வர்ற ஒரு வெற்றி அடைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 150 கோடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்து வசூலாயிருச்சு. இப்போ இந்த படத்தோட வெற்றி விழாவில் கலந்துக்கிட்ட நம்ம suriya ஜோதி அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியை ரொம்பவே ரசித்தாங்க. இப்போது இதையெல்லாம் வீடியோ தொகுத்து வந்து நம்ம jyothika அவர்கள் சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாங்க இந்த சைத்தான் படத்தோட வெற்றி விழாவை பற்றி. அதில் ஒரு ரசிகை, சூர்யாவின் தீவிரமான ரசிகை என்ன கேட்டிருந்தாங்கன்னா, அதாவது நாங்கள் வந்து ஒரே ஒரு நாள் சூர்யா கூட இருக்கலாமா, சூர்யாவை எங்கள் கூட நீங்கள் தருவீங்களா அப்படின்னு ஜோதிகாவிடம் கேட்க, jyothika அவர்கள் சில்லுன்னு ஒரு காதல் படத்தில் கிளைமேக்ஸில் வர மாதிரி விட்டுட்டுலாம் போகல, கொஞ்ச நேரம் டைம் எடுக்கவே இல்லை, அடுத்த நொடியே அவங்க வந்து பதில் சொல்லிட்டாங்க. நிச்சயமாக இதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பதில் சொல்லிட்டாங்க. இதனால் அந்த ரசிகை ரொம்பவே சோகமாயிட்டாங்க அப்படிங்கிறதான் சோகமான ஒரு செய்தி.